ஆஃப்ல ஜிஎஸ் படிச்சு எடுத்துல ஜிஎஸ் அந்த அளவுக்கு கடல் மாதிரியான சிலபஸ் நம்ம எதை விடணும் எதை படிக்கணும்னு தெரியாது சோ எல்லாத்தையுமே படிச்சுட்டு போவோம் நம்ம நல்ல நேரம் எப்படி இருக்குன்றது தெரியாது இல்ல ஆனா உளவேல அப்படி கிடையாது லாஜிக் தெரிஞ்சுக்கிட்டா போதும் ஈஸியா மார்க் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் சோ அதனால இம்பார்டன்ஸ் கொடுத்து உளவேல் வீடியோ எப்பயுமே ஸ்கிப் பண்ணாம நல்லபடியா பாருங்க அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு சோ ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் போகலாமா மா இது மாதிரி ஒரு கொஷின் வந்து உனக்கு கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா எல்லாத்தையுமே கத்துக்கணும் இப்ப தரவரிசை அப்படின்னா அதுல இதுவுமே ஒரு மாடல் தான் இதெல்லாம் நம்ம வந்து நம்ம போற நேரம் எப்படி இருக்காதுன்னு தெரியாது நம்ம நேரம் நல்ல நேரமா இருந்தா நமக்கு நார்மலா சிம்பிளான ஒரு கொஸ்டின் கேட்கலாம் இல்லைன்னா டஃப் மோஸ்ட் கொஸின் அவங்களும் யோசிச்சு ஸோ இதை பொறுத்தவரையும் சிலபஸ்ன்னு உனக்கு தரவரிசைன்னு இன்க்ளூட் பண்ணிட்டாங்கன்னா அதுல இந்த மாடல் தான் கொஸ்டின் கேட்கணும்னு ரூல்ஸ் கிடையாது எப்படி வேணாலும் கொஸ்டின் டெஸ்ட் பண்ணலாம் அப்ப சடனா நமக்கு இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நம்ம வந்து அப்படியே முழிக்கக்கூடாது அதனால தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்கேன் ஸோ இந்த கொஷின் பார்த்துக்கோங்க ஒரு ரெண்டு क्वेश्चन மாடல் வச்சுருக்கேன் ஓகேவா இங்கே இருக்கக்கூடிய ஸ்டார் இருக்கு பாரு இது நாங்கள் வந்து பண்ணும்போது இங்கே ஓடி வந்துச்சு ஆக்சுவலாக காலியா காலியாக இருக்குதுல்ல இந்த இடத்துல தான் இந்த ஸ்டார் வரணும் காலியாக இருக்குது இந்த இடத்துல தான் அந்த ஸ்டார் வரணும் அதை நாங்கள் அலைன் பண்ணும்போது இந்த இடத்துல மாறி உட்காந்துருச்சு அந்த ஸ்டார் மட்டும் ஓகேவா ஸோ மற்றபடி இது ஒரு வரிசை இந்த வரிசையில் எழுத்துக்கள் இருக்குது எண்கள் இருக்குது அதே மாதிரி குறியீடுகள் சிம்பிள்ஸ் இருக்கு அப்ப இதுக்கு பேர் என்னன்னு ஆல்பா நியூமரிக்கல் சிம்பிள் சீரியஸ் ஆல்பா நியூமரிக்கல் சிம்பிள் சீரியஸ் ஆல்பபெட் இருக்கு நம்பர் இருக்கு சிம்பிள் வேணுமா சிம்பிள் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கு ஃபைட் வேணுமா சாங் வேணுமா இருக்குன்றாங்க பாரு அந்த மாதிரி இதுல எல்லாமே இருக்கு ஓகேவா சோ இந்த சீரியஸ்ல இது ஒரு வரிசை ஒரு தொடர் வரிசை இந்த வரிசையில இடதுபுறம் எது வலதுபுறம் எதுன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க லெஃப்ட் ஹேண்ட் அதாவது நம்மளுடைய இடது கை பக்கம் இருக்கிறது இடதுபுறம் அப்ப இது இடது நம்மளுடைய வலது கை பக்கம் இருக்கிறது வலது புறம் அப்ப இது வலது அப்ப இடது பக்கம் இது வலது பக்கம் அது சோ இங்க வந்து क्वेश्चंसல சில கேள்விகள் இருக்கும் அது இடது புறம் வலது புறத்தை பேஸ் பண்ணி இருக்கும் அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க இங்கயுமே இந்த ஸ்டார் இடம் மாறி இருக்குமா ஆப்ஷன்ல இந்த இடத்துல வரணும் ஸ்டார் ஓகேவா சோ கேள்வியில என்ன சொல்லிருக்காங்கன்றத கவனிங்க

அஞ்சு ஒரு லெட்டர் விட்டா என்ன இன்னொரு லெட்டர் விட்டா ஐ அப்ப இந்த ஃபைவ் என்ஐ எப்படி எழுதியிருக்காங்கன்னா ஒரு லெட்டர் விட்டு ஒரு லெட்டர் விட்டு எழுதியிருக்காங்க அப்ப நைன் யூ டாலர் இதை பாருங்க ஒன்பது ஒரு லெட்டர் விட்டா யூ ஒரு லெட்டர் விட்டா டாலர் அப்ப இதுவுமே ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஒன்னு எழுதியிருக்காங்க அப்ப இதுவும் இதுவும் ஒரே மாதிரி எழுதியிருக்காங்க அப்ப இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒன்று மாறி ஏ ஸ்டார் அப்ப இதுவும் ஒன்னு விட்டு ஒன்னு விட்டு தான் எழுதியிருக்காங்க அப்ப இதுதான் தப்பு டிபிடி தான் தப்பு தெளிவாகவே சொல்லலாம் ஏன்னா இது மூணுமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதுதான் தப்பு சரி எதுக்கோ செக் பண்ணிடுவோம் டிபிடி எங்க இருக்கு இது இருக்குப்ப டி ஒரு லெட்டர் விட்டுட்டு பி ரெண்டு லெட்டர் விட்டுட்டு டி மத்ததெல்லாம் ஒண்ணு விட்டு ஒன்னு விட்டு எழுதுனா இது மட்டும் என்ன விட்டுருக்காங்க ரெண்டு லெட்டர் விட்டுருக்காங்க அப்ப எவர் தப்பு இவரே தப்பு ஓகேவா அவர் தப்பானதுனால அவரே பதில் ஓகேவா முடிஞ்சுச்சா சோ ஃபர்ஸ்ட் குவெஸ்சன் புரிஞ்சுச்சா ரெண்டாவது குவெஸ்சன் இந்த மாதிரி ஒரு क्वेश्चन கேட்பாங்க एक्चुअली அந்த சீரியஸ பேஸ் பண்ண क्वेश्चन தான் சோ எது இடப்பக்கம் இருந்து 12வதாக வரக்கூடிய உறுப்புக்கு வலப்பக்கம் ஆறாவதாக உள்ள உறுப்பு நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க இடப்பக்கம் இருந்து இடப்பக்கம்னா லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட்ல இருந்து 12வதா வரக்கூடிய எலிமெண்ட்க்கு ரைட் சைடுல ரைட் சைடுல எத்தனாவது எலிமெண்ட் ஆறாவது எலிமெண்ட் அப்போ லெஃப்ட்ல இருந்து பன்னெண்டு லெஃப்ட்ல இருந்து 12 குட்டியேது லெஃப்ட்னு சொன்னா இதுதான் லெஃப்ட் இந்த லெஃப்ட்ல இருந்து 12 வரதுக்கு ரைட் சைடுல 6 அப்ப லெஃப்ட்ல இருந்து 12 1 கூட்டலாமா 1 2 3 4 5 6 7 லெஃப்ட் இருந்து லெப்ட் சைட்ல இருந்து பன்னெண்டு இவரு இவருடைய வலது பக்கம் அப்ப ஐக்கு வலது பக்கம் எதுனா ஐ வந்து வடக்கு பார்த்து நிக்கிறாருன்னு நினைச்சுக்கோ ஐயனுடைய வலது பக்கம் இது ஐயனுடைய இடது பக்கம் இது நம்மள என்ன கேட்டிருக்காங்க லெப்ட் சைட்ல இருந்து பன்னெண்டாவதா வரவருக்கு வலது பக்கம் ஆறாவது வலது பக்கம்னா இதுதான் அப்ப ஆறாவது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்ப ஆன்சர் என்ன ஒன்பது சோ ஒன்பது ஆப்ஷன்ல இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆமா இருக்கு சி ஆப்ஷன் ஓகேவா சோ இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கலாம் இத எல்லாமே தரவரிசை பொறுத்ததுமா லெஃப்ட்ல இருந்து இத்தனை வரவருக்கு ரைட்ல எத்தனை ரைட்ல இருந்து இத்தனை வரவருக்கு லெஃப்ட்ல எத்தனை இல்ல லெஃப்ட்ல இருந்து இத்தனை ஆடா வரவருக்கு லெஃப்ட் எத்தனை இல்ல ரைட்ல இருந்து இத்தனை ஆடா வரவருக்கு ரைட் எத்தனை இப்படிலாம் கூட உங்களுக்கு கேட்கலாம் क्वेश्चनல कंफ्यूजन ஆவாமே இருங்க சோ அடுத்த क्वेश्चन வந்து பாத்தீங்கன்னா இது லாஸ்ட் இயர் எஸ்ஐ எக்ஸாம் क्वेश्चन ஏமா 2022 ல எஸ்ஐ தேர்வில கேட்ட அதே क्वेश्चन தான் டைரக்ஷன் சென்ஸ் பேஸ் பண்ண ஒரு क्वेश्चन இப்போ என்ன சொல்றாங்க ஹ வாட்ச் ரீட்ஸ் 4:30 அதாவது ஒரு கடிகாரத்தில் மணி என்னவா நாலரை மணி அதன் நிமிடம் முள் கிழக்கு நோக்கி இருக்கிறது இப்போ நாலரை மணி அப்படின்னா நாலு ஆறு நாலாண்டு என்ன முள் இருக்கும் சின்ன முள் ஆறாண்டு என்ன முள் இருக்கும் பெரிய முள் அப்போ சின்ன முள்ளுக்கு பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நிமிட சாரி நேரமுள் சின்ன முள்ளுக்கு என்ன பேரு நேரமுள் பெரிய முள்ளுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நிமிடமுள் ஓகேவா சோ இது நிமிடமுள் அது நேரமுள் இப்ப என்ன சொல்றானா மணி நாலரை மணி நிமிடமுள் எந்த திசையை நோக்கி இருக்கான் கிழக்கு திசையை நோக்கி சார் என்ன சார் அவனுக்கு கண்ணா தெரியல தெற்கு திசை நோக்கி தான் சார் இருக்குன்னு கேட்காதீங்க அவர் இப்பதான் கொஸ்டின் ஃபார்ம் பண்ற நாலரை இருக்கும் போது இது எப்படி இருக்கான் கிளாக்கை நம்ம கிளாக்கு கடிகாரத்தை திருப்பி கூட வைக்கலாம் அந்த மாதிரி திருப்பி வச்சிருக்காங்க அப்ப கடிகாரத்துல நாலரை மணி இருக்கும் போது ஆறு எங்க இருந்து இருக்கு நாலு எங்க இருந்து இருக்கு இதுதான் நாலரை மணி இந்த நாலரை மணி அப்போ நிமிடமுள் எந்த திசையை நோக்கி இருக்கா கிழக்கு திசையை நோக்கி இருந்தா நேரமுள் எந்த திசையை நோக்கி இருக்கோன்றாங்க அப்ப இப்படி பார்த்தா வடக்கு இப்படி இருக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல அப்ப இது என்ன திசை வட கிழக்கு ஆன்சர் பி ஆப்ஷன்

கடிகாரத்தில் மணி பனிரெண்டு ஆகி கால் மணி நேரம் இருந்தது இப்ப நல்லா லிசன் பண்ணுங்க கடிகாரத்துல மணி பன்னெண்டு ஆகி கால் மணி நேரம் ஆயிருக்கு அப்பன்னா என்ன டைம் பன்னெண்டு ஆகி கால் மணி நேரம் ஆயிருந்துச்சுன்னா கால் சரி ஓகே பன்னெண்டே காலுக்கு எங்க இருக்கணுமா சின்ன முள் இங்கே பெரிய முள் ஓகேவா அப்போ இவர் நேரம் சாரி நிமிடம் இவர்தான் தான் நேரம் அவரன் மினிட்டன் அப்போ மூணாண்டு பெரிய முள் இருக்கணும் பன்னெண்டு சில்லு சின்ன முள் இருக்கணும் இதுதான் பன்னெண்டே கால் அப்ப பனடைகள் ஆயிருந்துச்சு அதில் நேரம் கிழக்கு திசை நோக்கி இருக்கிறது நேரம் என்ன திசை நோக்கி இருக்கா கிழக்கு திசை அப்ப நேரம் உள்ளது இவரு இவர் வந்து கிழக்குல இருக்காரு அப்ப கடிகாரத்தை மாத்தி வரை அப்ப பனடே கால்னா இப்படிதான் இருக்கும் நேரம் கிழக்கு திசை நோக்கியும் அப்ப நிமிடமுள் எந்த திசை நோக்கி இருக்கும் தெற்கே உடனே நேரம் கிழக்கு திசை நோக்கி இருந்தால் நிமிடம் நோக்கி இருக்கும் திசை என்ன இப்படி பாத்தீங்கன்னா தப்பு கேள்வி ஒழுங்கா கேள்வி முழுசா படிங்க நிமிடமுள் நோக்கி இருக்கும் திசையிற்கு எதிர் திசை என்ன வார்த்தை ரொம்ப முக்கியம் குமாரு நிமிடம் இதுதான் அவசரம் இப்படிதான் அவசரப்படுறோம் வேற ஒண்ணுமே கிடையாது அதாவது ஏய் அவன் அதை கொடுத்தா இத கேட்டிருப்பான் நீ அறாத சொல்றதுக்கு நான் கேட்பேன் ஓகேவா அவன் அதை கொடுத்தா இதை கேட்கணும்ன்றது முன்னாடி கேள்வியில கேட்டிருந்தான் ஆனா இதற்கு எதிர் திசை கேட்டான் இப்ப பாத்தியா மைண்டோட விளையாடுறான் நம்மளுடைய மைண்டோட இப்ப கொஸ்டின் முழுசா படிக்க மாட்டாங்க அவசரம் முடிச்சுவங்க என்ன பண்ணுவாங்க நேரம் கிழக்கு இருந்துச்சுன்னா நிமிடம் உள்ள தாண்டா கேட்டிருப்பா அப்ப நிமிடம் தெற்குடா சூப்பரா கண்டுபிடிச்ச மாதிரி தெற்கு பார் பி ஆப்ஷன்ல இருக்குன்னு போட்டனா தப்பு தெளிவா கொடுத்துருக்கான்

நமக்கு ஒரு ஒரு மார்க்குமே நம்மளை முன்னேறி செல்லும் முன்னேற வைக்கும் நீ பாட்டுட்டு இது ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணனா பின்னாடி வந்துருவோமா ரொம்ப கேர்ஃபுல்லா இரு உளவியல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சோ அடுத்து வந்து கொடுத்திருக்கிறது வந்து ஒரு டேட்டா இன்டர்பிரேஷன் தரவு செயலாக்கம் வெவ்வேறு விதமான நாடுகளில் எவ்வளவு பிறப்பு விகிதங்கள் இருக்கு இங்கிலாந்துல வந்து பாத்தீங்கன்னா இருபது பிறப்பு விகிதம் ஸ்வீடன்ல பதினஞ்சு சோ சொல்றது வந்து ஆயிரங்கள்லமா பர்த் ரேட் சொல்றது என்ன ஆயிரங்கள் இந்த இடத்துல தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க பிறப்பு விகிதத்தை எதிராங்கன்னா ஆயிரம் இன்னும் ஆயிரங்கள்ல பதினஞ்சாயிரம் நியூசிலாந்து ஆயிரம் ஜெர்மனில பதினாறாயிரம் ஆயிரம் முப்பத்தி மூணாயிரம் சைனால நாற்பதாயிரம் சோ இந்த மாதிரி பிறப்பு விகிதங்களை வந்து ஆயிரங்கள்ல கொடுத்திருக்காங்க சோ இதுல கேள்விகள் கேட்டிருப்பாங்க அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல போறோம் சோ முதல்ல முனை கேள்வி தான் கேட்டிருக்காங்க வாங்க வாங்க போய்லாம் ஃபர்ஸ்ட் ஏழாவது கேள்வி சால்வ் பண்ணலாம் ஈஸி என விகிதம் தான் கேட்டிருக்கான் இந்தியா மற்றும் ஸ்வீடனின் பிறப்பு விகிதம் கான் நல்லா ஞாபகம் வச்சுங்க இந்தியாவுக்கும் ஸ்வீடனுக்கும் பிறப்பு விகிதம் கேட்டிருக்காங்க போலாமா இந்தியாவுக்கும் ஸ்வீடனுக்கும் இந்தியாவில எவ்வளவு பர்த் ரேட்டு இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு யார முதல்ல கேக்குறாங்களோ தான் முதல்ல போடணும் நீ பாட்டு ஸ்வீடனத்துக்கு போட்டா சின்ன நம்பரா இருக்கும்னு ஓகேவா இந்தியாவை தான் ஃபர்ஸ்ட் கேட்டாங்க அப்ப இந்தியா வந்து 33 ஸ்வீடன் தேவலமா 15 அப்போ இந்தியாவினுடைய பிறப்பு விகிதம் 33 ஸ்வீடனுடைய பிறப்பு விகிதம் 15 இது ஆன்சர் ஆப்ஷன்ல இருக்காது ஏனா ரேஷியோ தான கேட்டிருக்கா அடிக்கணும் சிம்பிளிফাই பண்ணனும் இது ரெண்டுமே எந்த வாய்ப்பாட்டல வரும் மூணாவது வாய்ப்பாட்டல வரும் மூணாவது வாய்ப்பாட்டல இவர் 11 முறை மூணாவது வாய்ப்பாட்டல இவர் 5 முறை சோ ஆன்சர் வந்து என்னது 11:5 இருக்கான் பாரு இருக்கே பி ஆப்ஷன்ல அப்போ ஆன்சர் வந்து பி பதினொன்னு அஞ்சு முடிஞ்சிச்சு அடுத்தது இரண்டாவது கேள்வி பார்த்தா அஞ்சாவது கேள்வி பார்த்தா இது எனக்கு அடுத்தது ஈஸி ஜெர்மனியை விட இருபத்தைந்து சதவிகிதம் பிரிவு பிறப்பு விகிதம் அதிகம் உள்ள நாடு எது நல்லா ஞாபகம் வச்சுங்க பர்த் ரேட் ஆஃப் விச் கண்ட்ரி ட்வெண்ட்டி ஆஃப் ஜெர்மனி ஓகேவா ஜெர்மனியை விட எத்தனை சதவீதம் அதிகமா இருக்கணுமா இருபத்தஞ்சு சதவீதம் சார் சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கணும் இப்ப நான் கண்டுபிடிச்சு கத்து கொடுக்குறேன் பாருங்க இப்போ ஜெர்மனி எவ்வளோ பதினாறு இதை விட இருபத்தஞ்சு சதவீதம் நீ வாயிலே மனக்கணக்கு போடலாம் நூறுல நாலுல ஒரு பங்கு தான் இருபத்தஞ்சு நூத்துல நாலுல ஒரு பங்கு தான் இருபத்தஞ்சு அந்த மாதிரி பதினாறுன்றது தான் நூறு சதவீதம்னா அதுல நாலுல ஒரு பங்குன்றது நாலு அப்ப இவனை விட நாலு எவன் அதிகமா இருக்கானோ அவனை கேட்டிருக்காங்க பதினாறு விட நாலு அதிகமா இருக்கிறது இங்கிலாந்துக்காரன் சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா சார் இதெல்லாம் எனக்கு உட்காந்து கன்ஃபியூஸ் ஆகும் நீ கத்து குத்துரு எப்படி நீ அப்படின்னா நான் கத்து கொடுத்துட்றேன் இப்போ ஜெர்மனியை விட ஜெர்மனியை விட இருபத்தைந்து சதவிகிதம் யார் அதிகம் பிளஸ் இருபத்தஞ்சு ஜெர்மனியை விட இருபத்தைந்து சதவிகிதம் யார் அதிகம் கேட்டிருக்கான் இப்போ ஜெர்மனி எவ்வளோ பதினாறு இந்த பதினாறுக்கு இருபத்தஞ்சு சதவீதத்தை கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கலாமா பதினாறுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் சதவீதம்னாலே எப்படிமா எழுதணும் இருபத்தஞ்சு பை நூறு ஏன்னா இருபத்தஞ்சு சதவீதம் கேட்டிருக்காங்க சதவீதம்னாலே நூறு அப்ப இருபத்தஞ்சு வகுத்தல் நூறு என்ன சதவீதம் இப்போ நான் எண்பது சதவீதம் எப்படி எழுதுவேன் எண்பது பை நூறு அறுபது அதை எப்படி எழுதுவேன் அறுபது

பதினாறோட நால கூட்டினா இருபது அந்த இருபது எது இருக்குன்னா இங்கிலாந்து நாட்டுக்காரன் சோ ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா சி ல வரக்கூடிய இங்கிலாந்து ஓகேவா சோ முடிஞ்சுச்சா அடுத்த क्वेश्चन the birth rate of india is what percentage of the birth rate of england இந்தியாவின் பிறப்பு விகிதம் இங்கிலாந்தின் பிறப்பு விகிதத்தில் எத்தனை சதவிகிதம் நான் இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஈஸியாக அடிக்கலாம் சோ இது இவனை கம்பேர் பண்ணும்போது இவன் எவ்வளவு இவனை கம்பேர் பண்ணும்போது அவன் எவ்வளவு அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் தான் இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா இந்தியாவின் பிறப்பு விகிதம் இங்கிலாந்தின் பிறப்பு விகிதத்தில் எத்தனை சதவிகிதம் அப்ப இந்தியாவில ஒரு பர்த் ரேட் இருக்கு இங்கிலாந்துலயும் ஒரு பர்த் ரேட் இருக்கு இவனை கம்பேர் பண்ணும்போது இவன் எத்தனை சதவீதம்னு கேக்குறான் அப்ப முதல்ல கேக்குறவன நியூமரேட்டர்ல போடு ரெண்டாவதா கேக்குறவன டினாமினேட்டர்ல போடு சதவீதத்துல கேக்குறதுனால நூறால பேருக்கு அவ்வளவுதான் ஆன்சர் அப்ப ஃபர்ஸ்ட் இந்தியா கேட்டிருக்காங்க ரெண்டாவது இங்கிலாந்து கேட்டிருக்காங்க அப்ப இந்தியாவை முதல்ல போடணும் நியூமரேட்டர் இந்தியாவில எவ்வளவு முப்பத்தி மூணு அப்ப முப்பத்தி மூணு இந்தியா கீழே வேற யாரு இங்கிலாந்து கேட்டாங்க இங்கிலாந்து கீழே இருபது இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் யார் வரானோ அவன் நியூமரேட்டர் ரெண்டாவது யார் வரானோ அவன் டினாமினேட்டர் சதவீதத்தில் கேட்கறதுனால எதால பெருக்குங்கணும் நூறு ஆள் பெருக்கும் ஓகேவா அப்ப இந்தியாவின் பிறப்பு விகிதம் இங்கிலாந்தின் பிறப்பு விகிதத்தில் எத்தனை சதவிகிதம் இந்தியாவின் பிறப்பு விகிதம் இங்கிலாந்தின் பிறப்பு விகிதத்தில் எத்தனை சதவீதம் அப்ப இந்தியா நியூமரேட்டர் இங்கிலாந்து டினாமினேட்டர் இன்டூ நூறு இப்ப அடிக்கலாமா இது ஒரு முறை இது அஞ்சு முறை இருபதாவது வாய்ப்பாட்டில் முப்பத்தி மூணையும் அஞ்சையும் பெருக்கணும் மூ அஞ்சு பாஞ்சு அஞ்சு பாஞ்சு ஒன்று மேலே பெரிய நம்பர் இருந்தாலே ஆன்சர் தாண்டிடும் மேலே சின்ன நம்பர் ஆன்சர் நூறு கீழே வரும் அவ்வளோதான் வித்தியாசம் அதாவது மேலே பெருசாக கீழே சின்னதாக இருந்துச்சுன்னா நூறை தாண்டி தான் போகும் மேலே சின்னதா இருந்து கீழே பெருசா இருந்துச்சுன்னா நூறுக்கு இந்த பக்கம் வரும் ஓகேவா இப்போ சதவீதம் ஒன் எல்லாமே தாண்டி தான் மூணு ஆப்ஷன் ஆன்சர் ஒன் சிக்ஸ்ட்டி ஃபைவ் ஓகேவாமா ஒன் சிக்ஸ்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும் ஸோ இந்த மூணு கொஸ்டின் டேட்டா அண்ட் ப்ரெட்ரெட் ஈஸியாக இருந்துச்சு கேட் வான் அவுட் தவறானதை கான்பென் சொல்லியிருக்காங்க எட்டா அது கிளி ரிக்வேஜா யுர்வேதா சமவேதா ஆயுர்வேதா என்ன தப்புவேதா அதர்வேனவேதா இல்லை அதுக்கு பதிலில் நமக்கு என்ன வேதா ஆயுர்வேதா கொடுத்துருக்காங்க ஸோ ஆயுர்வேதா இவர்களில் மிகவும் தவறானவர் ஆயுர்வேதா தவறு அடுத்தது பட்டாக்கத்தை கத்தி வாலு டேகர் ஹேமர் நைஃப் ஸ்பாட் எதுமா தப்பு சோ பட்டா கத்தி வெட்டலாம் கத்தி வச்சு வெட்டலாம் வால் வச்சு வெட்டலாம் ஆனா ஹேமர் வச்சு அடிக்க முடியும் சுத்தி டொங்கு டொங்குன்னு அடிக்க முடியுமே தவிர வச்சு வெட்ட முடியாது ஸோ ஹேமர் தப்பு கேலண்டர் இயர் டே டே தேதி கிழமை வருடம் கேலண்டர் எது தப்புன்னா கேலண்டர் ஏன்னா இவை மூன்றுமே இருப்பது எதில் தான் இந்த கேலண்டரில் தான் ஓகேவா டேட் என்பது நாள் ஏழு நாட்கள் சாரி கிழமை தேதி வருடம் இது டேட்டா இது அது எல்லாமே இருக்கிறது இது கேலண்டர் ஸோ கேலண்டர் தான் தப்பு கியூமின் கிரவுண்ட் நாட் பெப்பர் க்ளோ சீரகம் நிலக்கடலை மிளகு லவங்கம் ஆல்ரெடி பார்த்துருக்கும் நிறைய வீடியோலேயே சொல்லியிருக்கேன் நிலக்கடலை தான் தப்பு வாசனை பொருட்கள் இல்லை மீதம் இல்லை அனைத்துமே சமையலில் வாசனை பொருட்களாக பயன்படுவது ஸ்பீஷியஸ் ஓகேவா ஸ்பைசஸ் அடுத்தது ஏசியா அர்ஜென்டினா ஆப்ரிக்கா ஆஸ்திரேலியா ஆசியா அர்ஜென்டினா ஆப்ரிக்கா ஆஸ்திரேலியா எது தப்புன்றது இந்த நேரத்துக்கு நீ சொல்லிட்டு இருப்பேன் ஐரோப்பா வட அமெரிக்கா தென் அமெரிக்கா அண்டார்டிகா ஆஸ்திரேலியா இது கண்டங்கள் இந்த ஏழு கண்டங்கள்ல மூன்று கண்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது அர்ஜென்டினா என்பது கண்டம் கிடையாது அது ஒரு நாடு அதனால அது வெளியே போயிடுச்சு சோ அவங்க கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா கீழே கமெண்ட்ல பண்ணிட்டு போறீங்களா உளவியல்ல எவ்வளவோ இந்த ஏழு கண்டங்களையும் அவற்றினுடைய நிலப்பரப்புல வந்து வரிசை அமைத்து சொல்லுங்கள் நிலப்பரப்புகளில் வரிசை அமைங்கள் முதல்ல யாருன்றது ஆசிய கண்டம் தான் தான் இருக்கிறதுல மிகப்பெரிய லார்ஜஸ்ட் காண்டினென்ட் இன் த வேர்ல்ட் மிகப்பெரிய கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க அதனாலதான் இந்தியாவை வந்து துணை கண்டம்னு கூட சொல்லுவாங்க ஆசியாவின் துணை கண்டம் கூட சோ அதுல இருக்கக்கூடிய அளவுல நிலப்பகுதி நல்லா இருக்கிறதுனால ஓகேவா சோ கண்டுபிடிச்சு சொல்லுங்க அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிலாஜிசம் இது வந்து போன வீடியோல வந்து நான் சிலாஜிசம் நல்லாவே எடுத்திருந்தேன்னு சொல்லியிருந்தீங்க ரொம்ப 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 நன்றி அந்த சிலாஜிசம் வந்து என்னன்னு நான் எடுத்திருந்தேன்னா ஒரு கூற்றுகளை படிப்பேன் வெண்படங்களை வரைவேன் கொடுக்கப்பட்டுள்ள முடிவுகளை ஆராய்வேன் இப்படி போச்சு அது பகுப்பாய்வு ஆனா இங்க வந்து போன முறை உங்க எஸ்ஏ எக்ஸாம்ல இப்படிதான் கேட்டிருந்தாங்க கூற்றுகள் கொடுத்து அதற்கான வெண்படம் எது சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க வெண்படத்துல ரெண்டு விதமான கேள்விகள் சில வார்த்தைகள் கொடுக்கப்பட்டு அதற்கான சரியான வெண்படங்களை சூஸ் பண்ற மாதிரியான ஒரு கேள்வி இருந்தது இன்னொன்னு இந்த சிலாதிசம்ல கூற்றுகளை கொடுத்து அந்த கூற்றுகளுக்கு ஏற்ற வெண்படங்களை தேர்வு செய்யற மாதிரி இருந்தது பாத்திரலாமா வரைஞ்சிடலாமா கூற்றுகளுக்கு நம்ம வரைஞ்சாதான் இதுல எது சரின்றதே தெரியும் சோ முதல் கேள்வி அனைத்து படகும் பேருந்தாகும் அப்ப எல்லா படகும் பேருந்து அனைத்து படகும் பேருந்தாகும் அனைத்து காரும் படகாகும் அனைத்து கார் அப்ப கார் யாருக்குள்ள வரணும் படகுக்குள்ள அப்ப அனைத்து காரும் படகாகும் அப்ப ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆன்சர் ஆப்ஷன் பி முடிஞ்சிருச்சு அனைத்து படகும் பேருந்தாகும் அனைத்து காரும் படகாகும் கார் எல்லாம் படகுக்குள்ள வந்தோம் ஏன்னா கார் எல்லாம் படகு இல்லை அப்ப ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அதுதான் வந்துச்சு அடுத்தது அனைத்து எலியும் பூனை ஆகும் அனைத்து அனைத்து எலியும் பூனை ஆகும் பூனை எல்லா எலியும் பூனைக்குள்ள வந்துடணும் எந்த பூனையும் நாய் இல்லை அப்ப பூனையும் நாய்க்கும் சம்பந்தம் இல்ல தனித்தனியா வரையணும் இவங்க ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இல்ல அப்ப எந்த படத்தை சூஸ் பண்ணலாம் ஏ ஆப்ஷன் பாருங்க டக்கு டக்குன்னு வரைஞ்சோம் வந்துருச்சு 15வது கேள்வி சில கார் பெயர்ந்து ஆகும் சில பெயர்ந்து விமானமாகும் சில கார் சில அப்படினால இப்படி தான் பੜத்த போணும் சில கார் பேருந்து சில பேருந்து விமானம் அப்ப ஒன்னு விட்டு ஒன்னு விட்டு ஒன்னு இது எது பி ஆப்ஷன் பாருங்களேன் சூப்பரா நீங்களே இந்த நேத்துக்கு சொல்லிட்டுப்பிங்களே கமெண்ட்ல गाइस யூ ஆர் யூ गाइस ஹவ் டன் வெரி குட் ஜாப் பா இப்பதான் மூணு கேள்வி நல்லா போச்சுன்னு பார்த்தா அதுக்குள்ள படவரிசை வந்துருச்சு பட வரிசை ரொம்ப சிம்பிளான கேள்விதான் இந்த இடத்துல விடுபட்ட இடத்துல உள்ள படத்தை நீ என்ன பண்ணணும் கண்டுபிடிக்கணும் விடுபட்ட இடத்துல இப்போ இது பாருங்களேன் இப்படி இப்படின்னு இருக்கா இப்படி இப்படின்னு இருக்கா இப்படி இப்படின்னு இருக்கா இங்கேயும் இப்படி இப்படின்னு தான் வரணும் அப்ப அந்த மாதிரி படம் எது இருக்கு இந்த படம் இந்த படத்துக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்கேன் இது ஒன்னாவது படம் இது ரெண்டாவது படம் இது மூணாவது படம் இது நாலாவது படம் அப்ப ஆன்சர் நாலு கொஞ்சம் கொஞ்சம் கேப் தள்ளிட்டு இருக்குதுமா அப்ப நாலாவது படம் அதுதான் டி ஆப்ஷன் ஓகேவா பதினேழாவது கொஸ்டின் இந்த மாதிரி கொஸ்டின்ல தான் நம்ம தப்பே பண்ணுவோம் நல்லா லேபம் வச்சுக்கோங்க இது வந்து பார்க்கும் போது இந்த ஜாயின்ட்டை ஒழுங்கா ஜாயின் பண்ணணும் வரைஞ்சே பரேன் இப்படி வரணும் இங்க இங்க வரணும் இங்க ஒரு கோடு வரணும் அந்த மாதிரி படத்தை தான் சூஸ் பண்ணோம் இப்ப பாருங்களா ஃபர்ஸ்ட் படம் அந்த மாதிரி தான் இருக்கும் ஆனா இங்க சின்னதா ஒரு கோடு இருக்கு நீ கவனிச்சா தெரியும் இந்த இடத்துல சின்னதா ஒரு கோடு இருக்கு அந்த கோடு இருந்துச்சுனாலே தப்பு அப்ப ரெண்டாவது படம் பாருங்க அதே மாதிரி இருக்கு ஸோ ரெண்டாவது படமும் அதே மாதிரி இருக்கு நாலாவது படமும் அப்படியே தான் இருக்கு ஆனா அந்த மூலையில ஜாயின் ஆகுது இல்ல இது பாருங்க இந்த ரெண்டாவது படம்ன்றது மூலையில ஜாயின் ஆகுது ஆனா நமக்கு மூலையில ஜாயின் ஆகக்கூடாது தான் ஜாயின் ஆகணும் அப்ப நாலாவது படம் தான் இதுக்குமே சரியான விடை சோ நாலு இதுவும் அதாவது நம்ம என்ன நினைப்போம் இதெல்லாம் ஒரு கேள்வியா எங்கிட்ட போய் கேட்கிறேன் ஆனா இந்த தவறு தான் பண்றதே இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டாவது படம் திட்டத்திட்ட அதே மாதிரி தான் இருக்கு நம்ம வரைஞ்ச மாதிரியே தான் இருக்கு இப்படி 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 இருக்கு சார் டக்குன்னு போட்டீங்கன்னா இது ஜாயின் ஆகுது இது போய் இந்த மூலையில டச் ஆகுது ஆனா நமக்கு மூலையில டச் ஆகுது படத்துல கிடையாது பாதில தான் டச் ஆகணும் அப்ப இதுதான் சரியான படம் அப்ப நாலு இதுதான் தப்பு இப்படி தான் தப்பு பண்ணுறோமே அவசரத்துல இதெல்லாம் யோசிச்சு பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும் அதுக்கேத்த மாதிரி தான் 18வது கேள்வி வரும் பாரு 18வது கேள்வி இப்ப இந்த ஸ்டாரை வந்து கம்ப்ளீட் பண்ணனும்னா இப்படி வரணும் ஓகேவா சோ இடையில ஆரம்பிச்சு கார்னர்ல முடியணும் இங்க பாருங்க இது கார்னர்ல ஆரம்பிச்சு கார்னர்ல முடியுது அப்ப இது தப்பு இதுவும் கார்னர் கார்னர் தப்பு இதுவும் கார்னர்ல இருக்கு இது இடையில ஆரம்பிச்சு கார்னர்ல முடியுது ஆனா இதுவும் தப்பு தான் ஏனா இங்க இருக்கு பாருங்க இந்த கொனை மிடில் தான் வருது கார்னர்ல வரல அப்ப இதுதான் சரி எல்லாத்துலயுமே அப்ப நாலாவது படம் தான் இதுலயுமே சரி ஓகேவா ஏன் தெரியுமா இதெல்லாம் நாலாவதுல கொடுக்குறா முதல் மூணுத்துல மனசை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டான்னு வச்சுக்கோ அதுக்கப்புறம் நீ கேர்ஃபுல்லா அடுத்தடுத்த இதை செக் பண்ணவே மாட்டேன் பார்த்துக்கோங்க உஷாரா இருக்கோங்க ஏன்னா எஸ் எல்டிமேட் பாத்துட்டு இந்த கொஸ்டின் எல்லாம் சப்பையா நம்ம விட்டுற கூடாது இல்ல சோ பத்தொன்பதாவது கேள்வி ஒரு எண் வரிசைக்கான கேள்வி ஒன்னு ஒண்ணு ரெண்டு ஆறு அதாவது தவறான எண்ணு

தொண்ணூத்தாறு தான் தப்பு அப்போ நூற்றி இருபது வந்திருக்கும் அந்த இடத்துல அப்போ ஆன்சரில் நம்ம இன்னும் அழகாக நொயக்கா குந்தின்ருக்கார் தப்பு கேள்வி லாஸ்ட் நான் சொல்லிடுவேன் தப்பு இந்த இடத்துல அது இவர் இவர் பதிமூணு ஸ்கொயர் இவர் பன்னெண்டு ஸ்கொயர் இவர் பதினொன்று ஸ்கொயர் இவர் பத்து ஸ்கொயர் இவர் எட்டு ஸ்கொயர் அப்போ இங்கே ஒன்பது ஸ்கொயர் ஆனால் எண்பத்தி ஒன்று தானே வந்திருக்கணும் அப்போ எண்பது வந்தது தப்பு தானே அப்போ எண்பது தப்பு ஸோ ஒரு ஸ்கொயருடைய நம்பர்லாம் கண்ணுல அப்படியே மின்னுச்சுன்னா டக்கு டக்குன்னு பாஸ் ஆகிடலாம் ஓகேவா ஸோ இன்னைக்கு இருபது கேள்விகள் இன்ட்ரெஸ்ட்டாக போச்சா எஸ்ஐ அல்டிமேட்டில் ஓரளவுக்கு நல்லபடியாக போயிருக்கும் நம்புறேன் ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கும் இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முக்கிய பயிற்சி மாயத்துறை நன்றி வணக்கம்